சித்திரை மாதம் அப்படின்னாலே மதுரை மிகப்பெரிய பிரம்மாண்டமாகவும் கோலாகலமாகவும் திருவிழா கொண்டாடப்படுது. இந்த திருவிழாக்கு முக்கிய காரணம் வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்குறது தான். இந்த கள்ளழகர்ன்றவர் யாரு, எதுக்காக மதுரையில வந்து அழகர் கோவிலிருந்து வந்து ஆற்றுல இறங்குறாரு அப்படின்னு ஏகப்பட்ட சுவாரஸ்யமான தகவல்களும் வரலாறுகளும் இருக்கு. மதுரையில சித்திரை மாதம் முழுவதும் திருவிழாவாக கொண்டாடப்படுது. அதற்கான முக்கிய ஒரு அம்சமாக பார்க்கப்படுறது மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்குறதும். இது ரெண்டுக்கும் தான் மிகப்பெரிய கனெக்ட். அதை தான் ஒரு திருவிழாவாகவே இந்த மக்கள் கொண்டாடுறாங்க. என்னடா ஒரு 1000 வருஷம் பழமையா இப்படி ஒரு திருவிழாவை கொண்டாடுறாங்களே அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கும். ஏன் அப்படின்னா தென் மாவட்டங்கள் முழுவதும் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நாள்ல ஒரே இடத்துல கூடக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இது பார்க்கப்படுது. இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் அப்படின்றது அந்த கோவிலில் வந்து மக்கள் எல்லாருமே அந்த திருக்கல்யாணத்தை நேரடியாக பார்த்ததுக்கு அப்புறம் தங்களுடைய கழுத்துலையுமே புது தாலி கயிறை மாத்துறதும் கூட ஒரு மிகப்பெரிய வழக்கமாக வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சென்டிமெண்ட்ஸ் கலந்த ஒரு திருவிழாவை தான் இது இருக்குது. இதுக்கு பல்வேறு கதைகள் சொல்லப்படுது. அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சியுடைய அண்ணன் தான் அழகர் கோவில் இருக்கக்கூடிய சுந்தரேஸ்வரர் பெருமாள். அவரோட தன்னுடைய தங்கையின் கல்யாணத்தை பார்க்கறதுக்காக அழகர் கோவிலிருந்து புறப்பட்டு வர்றாரு. இவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, தங்கைக்கு கல்யாணத்துக்கு வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு சீர்வரிசையெல்லாம் கொடுத்து பொருட்கள்லாம் கொடுத்து ரொம்ப கோலாகலமா இந்த கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வழிநெடுகும் வரும்போது தங்கச்சியோட கல்யாணத்துக்கு மதுரைக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. ஆனா அவருக்கு தெரியாது இந்த திருமணம் வந்து ஏற்கனவே முடிஞ்சிருச்சு அப்படின்னு. மதுரையில் இருக்கக்கூடிய தல்லாகுளம் அப்படின்ற இடத்துல இரவு நேரத்துல வந்து காலையில என்னோட தங்கச்சிக்கு கல்யாணம் நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்றாரு. அவருக்கு இன்னொரு தகவல் கிடைக்குது. என்ன தகவல்னா, உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, 2 நாள் ஆயிருச்சு அப்படின்னு ஒரு தகவல் அவருக்கு சொல்லப்படுது. சொன்ன உடனே என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, நான் வந்து என் தங்கச்சியோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நான் ஊருக்குள்ள வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் சோகமாகவும் வைகை ஆத்துக்குள்ள இறங்கி நடந்து போறாரு. இந்த நிகழ்வை தான் வைகை ஆத்துக்குள்ள கள்ளழகர் இறங்குறாரு அப்படின்னு ரொம்ப அழகாகவும் ரொம்ப இமோஷனலாகவும் இந்த மக்கள் வந்து கொண்டாடிட்டு வர்றாங்க. ஊர்ல இருந்து அவர் கிளம்பும் போது அழகர் கோவில்ல தன்னோட தங்கச்சி கல்யாணத்துக்கு நான் போறேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது, அந்த நிகழ்வை இப்போ இவங்க நடத்தும் போது நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த அழகர் சிலையை வந்து இவங்க எல்லாருமே குலுக்குவாங்க. எதுக்கு குலுக்குறாங்க அப்படின்னா, நான் ஊருக்கு போயிட்டு வரேன் என் தங்கச்சி கல்யாணத்துக்கு அப்படின்னு மக்கள் எல்லாருமே சொல்லிட்டு போறாரு. அந்த நிகழ்வு ரொம்ப உண்மையிலேயே ஒரு அழகான ஒரு நிகழ்வாக தான் பார்க்கப்படுது. அங்கிருந்து கிளம்பி வந்த இவருக்கு தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னோடனே அதை ஏத்துக்க முடியல. அதன் பிறகு ஆத்துக்குள்ள இறங்குறாரு. அந்த நிகழ்வு தான் இந்த வைகை ஆற்றில் இறங்குற நிகழ்வா பாக்குறாங்க. அது என்னவோ தெரியல, ஐயா விஜயகாந்த் அவர்கள் நடிச்ச அந்த கள்ளழகர் படத்துல வாராரு வாராரு அழகர் வாராரு அப்படின்ற பாடல் தான் இன்று வரை அந்த மதுரை மாவட்டத்துல ஒவ்வொரு முறையும் அழகர் ஆத்துக்குள்ள இறங்கும் போது சரி, இல்ல அவர் ஒவ்வொரு மண்டகப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மண்டகப்படி அப்படின்றது என்ன அப்படின்னா, ஆத்துக்குள்ள இறங்குனதுக்கு அப்புறம் அழகர் வந்து ஒவ்வொரு ஊருக்குள்ள போய் வெளியில வர்றாரு. அந்த நேரத்துல ஒவ்வொரு மண்டகப்படிக்குள்ளேயும் போய் ஒரு 10 செகண்ட் நின்றுட்டு வெளியில வருவாரு. இதுக்கு பின்னாடி வந்து இவங்க காலங்காலமா அதன் பின்பு இவங்க ஃபாலோ பண்ற ஒரு விஷயம் தான் இது.
எதனால வந்து இந்த விஷயம் வந்து இவ்வளவு கோலாகலமாக கொண்டாடப்படுது, உண்மையிலேயே இது இப்படிதான் கொண்டாடப்பட்டுச்சா அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. ஆனா அந்த காலத்துல ஆத்துக்குள்ள வைகை ஆத்துக்குள்ள அழகர் இறங்கின உடனே என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, நேரா தேனூருக்கு அப்படின்ற ஒரு இடத்துக்கு போயிடுவாரு. அது ஒரு ஊருக்குள்ள போற வழக்கம்லாம் கிடையாது. ஆனா அன்னைக்கு ஆட்சி செஞ்சு கொண்டிருந்த திருமலை நாயக்கர் என்ன பண்றாரு அப்படின்னா, மதுரை மக்களுக்குன்னு ஒரு தென் மாவட்ட மக்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு விழாலாம் இல்லை, திருவிழா இல்லை, அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வைகை ஆத்துக்குள்ள அழகர் இறங்குனதுக்கு அப்புறம் அவர் இங்கேயே ஊருக்குள்ளலாம் வர்ற மாதிரி நம்ம ஒரு நிகழ்வை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்த முயற்சியில அது அதன் பின்பு தொடங்கப்பட்டது. அதற்கு பின்னாடி தான் வந்து மண்டகப்படிக்கு போறது, இப்படி குறிப்பிட்ட இடத்துல போய் அழகர் வந்து 10 செகண்ட் நிற்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. இது அதோட நிற்காம எல்லா ஊருக்குள்ளேயும் போயிட்டு திரும்ப அடுத்த நாள் வந்து இந்த இதே பெருமாள் வேற ஒரு வேஷத்துலையும் வருவார். வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நேரா வந்து திரும்ப அழகர் கோவிலுக்கு கிளம்புவாரு. அந்த அழகர் கோவிலிருந்து அவர் கிளம்பி வந்துட்டு இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு மீண்டும் ஒரு முறை அழகர் கோவிலுக்கு கிளம்புற வரைக்கும் ஏகப்பட்ட விசேஷங்கள் இந்த ஊர் மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப அழகான சிறப்பான அம்சம் பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் இவங்க எல்லாருமே மக்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி, அந்த உறவினர் எல்லாரும் ஒண்ணு கூடி, இந்த ஒட்டுமொத்த மதுரை மாவட்டமுமே ஒரு திருவிழா கோலம் தான். ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன கல்யாணமோ இல்லை வீட்டில் வந்து ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகள் நடக்கிறதுக்கே எல்லா உறவினர்களும் ஒன்று கூடுன்றது எப்படியோ ஒரு கஷ்டம்தான். ஏன்னா யாராவது ஒருத்தர் வராமல் போயிடுவாங்க, இப்படிலாம் இருக்கும். ஆனால் இந்த ஊர் மக்கள் சொல்றாங்க, எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, வெளிநாடுகள்ல இருந்து கூட இந்த வைகை ஆத்துல அழகர் இறங்குறத பார்க்கறதுக்கு உறவினர்கள் வந்துருவாங்க, நாங்கள் எல்லாரும் பார்த்து அதை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வைகை ஆத்துல அழகர் இறங்கி ஊருக்குள்ள ஒவ்வொரு இடமா போய் ஒவ்வொரு மண்டகப்படியிலிருந்து போனதுக்கு அப்புறம் இறுதி அவர் எங்க போறாருன்னா, வண்டியூர்ல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போறாரு. இந்த வண்டியூர் பெருமாள் கோவில் போறதுக்கு முன்னாடி ஒரு வாசல்ல ஒரு இஸ்லாமிய மசூதிக்கு அவர் போறதும் ஒரு வழக்கமா இருக்கு. இது வந்து ரொம்ப உண்மையிலேயே ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு ஆச்சரியமான ஒரு வரலாறு தான். ஒரு இந்து கடவுள் ஒரு இஸ்லாமிய இடத்துக்கு போறதுன்றது உண்மையிலேயே ரொம்ப பெருமையா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அது இன்றைக்கு வரைக்கும் அந்த மரபு மாறாம மக்கள் அதை எல்லாத்தையுமே கொண்டாடிட்டு வர்றாங்க. எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கும், வைகை ஆத்துக்குள்ள அழகர் இறங்குறாரே, உடனே ஆத்துக்குள்ள இறங்குவார் அப்படின்னு. அது உண்மையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா அந்த வைகை ஆறுக்குள்ள அழகரோட சிலை பெருமாள் வேடத்துல அவர் வர்றாரு. அந்த பெருமாள் சிலையை உள்ள கொண்டு போவாங்க குதிரை வாகனத்துல. அதுதான் வைகை ஆத்துல அழகர் இறங்குறாரு இறங்குறாரு அப்படின்னு சொல்லப்படுது. மிக மிக ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் அந்த வைகை ஆத்துக்குள்ள அட் அ டைம்ல இருப்பாங்க. அதோட விஷுவல்ஸ் எல்லாமே இன்ன வரைக்கும் யூடியூப்ல இருக்கு. இது ஒவ்வொரு ஆண்டுக்கும் மேல மக்கள் தொகை அங்க எகிரிட்டே தான் போகுதே தவிர என்னைக்குமே குறைஞ்சது இல்லை. அப்ப அந்த அளவுக்கு இந்த மக்கள் கொண்டாடுறாங்க. 10 லட்சம் பேர் ஒரே நேரத்துல காலையில 5:30 மணிக்கு அழகர் ஆத்துல இறங்குறாருன்னா முதல் நாள் இரவே எல்லாருமே அங்க ஒன்று கூடி உறவினர்களோட குடும்பத்தோட சந்தோஷமா அங்க இருந்து பாக்குறாங்க. ஒரு தேர் நிகழ்ச்சியோ இல்ல வந்து ஒரு சின்ன சின்ன கடவுள் நிகழ்ச்சியோ எதுவோ ஒண்ணு அப்படின்னா மக்கள் கூடுறது ஒரு வழக்கம். ஆனா ஒரு வரலாற்று நிகழ்வா இது கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு மேலாக கொண்டாடப்படக்கூடிய இந்த நிகழ்வுக்கு பல லட்சம் மக்கள் ஒன்று கூடி அந்த இடத்துல கொண்டாடுறது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா பார்க்க வைக்குது. தென் மாவட்ட மக்கள் மட்டும் தான் இங்க இருப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா தென் மாவட்ட மக்களும் இருப்பாங்க. ஆனா பல்வேறு இடங்கள்ல இருந்து மக்கள் வந்து இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு வர்றாங்க. அந்த நேரங்கள்ல அழகர் ஆத்துல இறங்கும் போது எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், ஒட்டுமொத்த அந்த 10 லட்சம் பேரும் எல்லாரும் சேர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்றாங்க. அதை ஒரு வழக்கமாகவே இவங்க எல்லாரும் வச்சிருக்காங்க. இதுல இருந்து நாம என்ன ஒரு விஷயம் சொல்ல முடியும் அப்படின்னா, ஒவ்வொரு ஊர்லயுமே ரொம்ப நெகிழ்ச்சிகரமான பெருமையான திருவிழா கோலங்கள்லாம் இருக்கு. ஆனா மக்கள் யாருமே இன்னைக்கு அதை நம்ம போய் பங்கேற்கிறதுக்கு நேரம் இல்லை. ஊர் திருவிழா தானே, அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிறாங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப ஃபாஸ்ட் டெக்னாலஜி நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி வரலாறு நிகழ்வுகள் ஒரே நேரத்தில் குடும்பங்கள், உறவினர்கள் எல்லாரும் ஒன்று சேரக்கூடிய இந்த மாதிரி திருவிழாக்கள்ல மக்கள் எல்லாரும் பங்கேற்கணும். அதை இன்று வரை சரியான முறையில் செய்து கொண்டிருக்கக்கூடிய மதுரை மக்களை பார்க்கும்போது மிகவும் பெருமையாகவும் நெகிழ்ச்சியாகவும் உள்ளது.